நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ஏசாயா 60ஆம் அதிகாரம் அதனுடைய 1வது வசனம், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்க வாழ்க்கையை பிரகாசமாய் மாற்றப் போகிறார். ஒருவேளை நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், இந்த வருடம் எப்படி இருக்குமோ, என் வாழ்க்கை எப்படி இருக்குமோ, என் தொழில் எப்படி இருக்குமோ, என் வியாபாரம் எப்படி இருக்குமோ என்று சொல்லி நீங்கள் பயந்து உங்க வாழ்க்கை கலங்கி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் எழும்பி பிரகாசிக்க போகிறீர்கள். உங்க வாழ்க்கையை ஆண்டவர் பிரகாசமாய் மாற்றப் போகிறார். இருள் உங்களை விட்டு அகன்று போக போகிறது. உங்களை மூடிக்கொண்டிருக்கிற அந்தகாரங்கள் உங்களை விட்டு விலகி போக போகிறது. கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் உதிக்க போகிறது. உங்களுடைய தொழில்ல ஒரு பிரகாசம், உங்க வாழ்க்கையில ஒரு பிரகாசம், உங்க கூடாரத்துல ஒரு பிரகாசம், நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலும் ஒரு பிரகாசத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். சத்துருவினால் தடுக்கப்பட்டிருக்கிற கிரியைகள், மனிதனுடைய கிரியைகள், அந்தகார வல்லமைகள் எல்லாம் கர்த்தர் உங்களை விட்டு அகற்றப் போகிறார். உங்க வாழ்க்கையை அவர் பிரகாசமாய் மாற்றப் போகிறார். இதுவரை உங்க வாழ்க்கையில இருந்ததான எல்லா கலங்கி போன சூழ்நிலைகள், உங்க வாழ்க்கையில இருந்த நெருக்கங்கள், கஷ்டங்கள், உபத்திரவங்கள், பாடுகள், சத்துருவனுடைய தாக்குதல்கள், மனிதனுடைய எதிர்ப்புகள் எல்லாம் உங்களை விட்டு அகன்று போக போகிறது. கர்த்தருடைய மகிமை உங்களை சுற்றிலும் பிரகாசிக்க போகிறது. நீங்கள் இதுவரை இல்லாத ஒரு வெளிச்சத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இந்த வருஷத்துல கர்த்தர் உங்க வாழ்க்கையை பிரகாசமாய் மாற்றுவார். சோர்ந்து போய் இருக்கிற தேவ பிள்ளையே, கலங்கி போய் இருக்கிற தேவ பிள்ளையே, உங்களை பார்த்துத்தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நீ எழும்பி பிரகாசிக்க வேண்டிய நேரம் இது. இந்த நாளிலும் கர்த்தர் உங்க வாழ்க்கையை பிரகாசமாய் கர்த்தர் மாற்றி உங்க வாழ்க்கையில இழந்த எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்களுக்கு திரும்ப தரப்போகிறார். நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு மாறப்போகிறது. நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற வேதனைகள் எல்லாம் கர்த்தர் உங்களை விட்டு மாற்றப் போகிறார். ஒரு வெளிச்சத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்க வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி, உங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தையும் ஆண்டவர் தந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்று வேதம் சொல்லப்பட்டது போல ஆண்டவரே, வாழ்க்கையிலே அங்கலாய்த்து கொண்டிருக்கிற, சோர்ந்து போய் இருக்கிற, கலங்கி போய் இருக்கிற, இந்த வருடம் எப்படி ஆகுமோ, என் பிள்ளை வாழ்க்கை எப்படி இருக்குமோ, என்னுடைய தொழில் எப்படி இருக்குமோ என்று சொல்லி ஆண்டவரை சோர்வோடு கூட கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர்களோடு பேசி கொண்டிருக்கிற நல்ல தயவுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சம் உதிக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய மகிமை அவர்களை சுற்றிலும் பிரகாசிக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். இதுவரை இல்லாத ஒரு ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் பிரகாசமாய் மாறட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே.